வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசைக்கு, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். வாங்க அந்த சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பு மீடியமான ஃப்ளேமில் இருக்கட்டும். கடலைப்பருப்பு கருகுச்சுன்னா உங்களுக்கு சட்னியோட டேஸ்ட்டு மாறிடும். இதில் அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பத்து வரமிளகா சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதுதான் வந்து பொருட்கள். இது வந்து நல்லா வதக்கணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. அமர்த்திடலாம். ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணி நிறைய ஊற்றி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து சட்னி நல்லா அரைச்சாச்சு. ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு எப்பயும் போல் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ஒரு சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.